கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். எபேசியர் 1:3. அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அதுக்காக நம்ம நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். உலக பிரகாரமாக ஒருவர் நமக்கு உதவி செய்தா கூட நம்ம உடனே தேங்க்ஸ்னு சொன்னாச்சுன்னா அவங்களுடைய முகத்துல ஒரு மலர்ச்சி நம்மளால பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது திரும்ப ஏதாவது ஒரு காரியத்துக்காக நம்ம அவங்கள்ட்ட கேட்டோம்னா உடனே என்ன சொல்லுவாங்க, நன்றி அறியாம அவங்க thanks சொல்ற ஆளு, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும்னு நினைப்போம் உலக பிரகாரமா. அதே போல இந்த மனநலம் குறைவா இருக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க சிலரை. எனக்கு தெரியும், எங்க ஊர்ல ஒரு பையன் உண்டு. சின்ன பையன் தான், ஒரு 15-16 வயசுக்கிட்ட ஆயிருக்கும். கிட்டத்தட்ட 4-5 வருஷமா இந்த ஊர்ல அப்படியே அலைஞ்சுக்கிட்டே இருப்பான். யாராவது கொடுக்கறத சாப்பிடுவான், இது பண்ணுவான். ஆனால் அழுக்கு ட்ரெஸ் தான் போட்டிருப்பான். அப்படி இருக்கும்பொழுது அவன் அங்கங்க அலையும் போது பாவமா இருக்கும். நான் கூப்பிட்டு அவனுக்கு சாப்பாடு ஏதாவது என்ன செய்வேன், கொடுப்பேன். பெரிய பெரிய பையனாகவும் ஆயிட்டான். பிறகு துணியெல்லாம் அழுக்கா இருக்கும். நான் என்னுடைய பிள்ளைகளுடைய துணிகளை கொடுத்து அதை போட சொல்வேன் அவனுக்கு. அவனுக்கு குளிக்கலாம் ஒன்றும் வைக்க முடியாது, ஏன்னா பெரிய பையன். அதனால அந்த ட்ரெஸ்ஸை போட சொன்னதெல்லாம் போடுவான். போட்டு அதை சுருட்டி கைக்குள்ள வச்சுக்கிட்டு இருப்பான். அது சுருத்தர போடு அப்படின்னு சொல்லி போட்டு கொடுப்பேன். 2 தடவைலாம் அப்படி நடந்திருக்கு நான் சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு கல்யாண வீட்டுக்கு நான் போறேன். கல்யாண வீட்டுக்கு போனால் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எனக்கு உட்கார்றதுக்கு சேரே இல்லை. சேர் இல்லை அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது இவன் எங்கேயோ ஒரு சேர் கிடந்திருக்கு. அது தூக்கி கொண்டுட்டு வரான், தலையில தூக்கி வச்சுக்கிட்டு வரான். வந்துட்டு அக்கா உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்றான். எனக்கு ஆச்சரியம்னா ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன்னா எல்லாரும் அவனை மனநலம் குன்றிய பையன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா யாருக்கும் எந்த விதமான ஊர் விளைவிக்க மாட்டான், யாரையும் தாறுமாறா பேசலாம் மாட்டான், அமைதியா இருந்த மாதிரி இருப்பான். எங்க இருந்தோ ஒரு சேரை தலையில தூக்கி கொண்டு வச்சுக்கிட்டு அதை கொண்டு அந்த கல்யாண வீட்டில் நான் நிற்கிறேன்னு உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்றான். பாருங்க, அப்போ அவனுக்கு நமக்கு எப்பமோ அந்த கொடுக்கிற அந்த உதவி, செய்த உதவி அவனை மனதுல என்ன செய்து இருக்கு. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக என்ன செய்து இருந்தது. அது மட்டும் இல்லாம பாருங்க, எங்க பார்த்தாலும் உடனே உடனே இப்படி கையை வைத்து இப்படி சல்யூட் பண்ற மாதிரி எப்படின்னு சொல்லுவான். அப்படி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், சந்தோஷமாகவும் என்ன செய்யும் இருக்கும். பாருங்க, அப்படி இருக்கும் பொழுது நாம மற்றவங்களுக்கு நன்றி சொல்வதற்கு நம்ம எப்போதும் என்ன செய்யணும், தயாராக என்ன செய்யணும் இருக்கணும். ஒரு ஸ்கூல்ல பரிசை முடிஞ்சிருக்கு, எல்லாருக்கும் பரிசு தாள் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு பையன் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தானாம். உடனே என்ன அப்படின்னு கேட்ட உடனே, கணக்கு பாடத்துல எனக்கு 96 தான் கிடைச்சிருக்கு, அதனால தான் உட்காந்து அழுகிறேன் அப்படின்னு சொன்னானாம்.
96 எடுத்திருக்காளப்பா, அப்புறம் எதுக்கு அழுற அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு முன்னால மூணு நாலு பேர் இருக்காங்களே, அப்போ நான் வந்து இப்போ அஞ்சாவது ஆயிட்டு நான் இதாயிட்டானே, அதனால நான் பிந்தி வந்துட்டேன், அதனால அழுறேன் அப்படின்னு சொன்னானாம். இன்னொரு பையன் அவன் கடந்து சிரிச்சுக்கிட்டே கிடந்தானாம். உடனே எல்லாரும் எதுக்கு சிரிக்கா லூஸ் மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். கணக்கு நான் வந்து 4 மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 4 மார்க் எடுத்திருக்கு இந்த சிரிப்பா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாலும் சொன்னா, எனக்கு பின்னாலே நீ எத்தனை பேர் இருக்காங்க, அப்போ நான் அவங்களோட ஃபர்ஸ்ட் தானே, அப்போ அதனால நான் சிரிக்கேன்னு சொல்லி சொன்னாலாம். பாருங்க, நம்முடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அதிகம் கிடைச்சாலும் நமக்கு அழுக வருது, குறை கிடைச்சாலும் அழுக வருது. அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன செய்யணும்? நம்ம எல்லாத்தையும் ஈஸியா டேக் it easy பாலிசின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம எளிதாக எல்லாத்தையும் கடந்து போகக்கூடிய நிலை உள்ளவங்களாக என்ன செய்யணும், இருக்கணும். ஏன்னா சகல விதமான ஆசீர்வாதங்கள்லாம் நம்ம என்ன இது பண்ணுவாங்க பாருங்க. இன்னைக்கு ஃபெயில் ஆயிட்டோம், நாளைக்கு ஃபெயில் ஆயிரும், நாளைக்கு ஃபெயில் ஆயிரும் சொல்லி எண்ணம் நமக்கு என்ன செய்யக்கூடாது இருக்கு. சரி போனா போட்டோம், இதுவும் கடந்து போகுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யணும் வேணும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் இந்த காலங்களில் இல்லாதனாலதான் தேவையில்லாத முடிவுகள் எல்லாம் பிள்ளைங்க நோக்கி என்ன செய்யறாங்க, செய்றாங்க. பாருங்க, நம்ம 10 குஷ்டரோகிகளை ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு. அப்படி இருக்கும் பொழுது அதுல ஒருவன் மட்டும்தான் திரும்பி வந்து ஆண்டவருக்கு என்ன செய்தாரு, நன்றி சொல்ல. அப்படி ஆண்டவர் அவங்கள பாராட்டினார். இன்றைக்கும் நாம அந்த சுவிசேஷங்களை அந்த பேதறியாத அந்த குஷ்டரோகியை நம்ம என்ன செய்வோம், பாராட்டி பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆகையினால நம்ம என்ன செய்வோம், எந்த காரியத்தையும் இது பண்ண. ஒரு டீச்சர் என்கிட்ட எப்போதுமே ரொம்ப தன்னுடைய நிலையை பற்றி ரொம்ப குறை சொல்லிட்டே இருப்பாங்க. எதுக்கு தான் இருக்குமோ தெரியல தெரியல. இந்த அகமதாபாத் விமான விபத்து நடந்த உடனே அடுத்த நாள் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, எப்போ ஆண்டவர் நம்மளை நல்லா தான் வச்சிருக்காருப்பா, நான் இப்பதான் நினைச்சேன், எனக்கு நான் 3 நாள் தூக்கமே வரல, அந்த விமானத்துல ஏறினவங்க என்ன நிலைமையில என்ன எண்ணத்துல ஏறியிருப்பாங்க பாருங்க, ஒரு நிமிஷத்துல எரிஞ்சு சாம்பலா போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. பாருங்க, உண்மை நிலை அதுதான். அடுத்த நிமிஷம் என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது நம்முடைய வாழ்க்கையில. ஆனா ஆண்டவர் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை காத்து வழி நடத்துறதுக்காக நமக்கு என்ன சொல்லணும், ஆண்டவர் நமக்கு நன்றி சொல்லணும். ஆகையினால ஆண்டவர் நமக்கு சகல ஆசீர்வாதங்கள்லாம் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறதால ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவருக்கு நம்ம நன்மையை நினைவு கூர்ந்து அவரை நாம வாழ்த்துவோம், அவருக்கு சோத்திரம் செலுத்துவோம். அது நிமித்தமாக அநேக ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.